أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சகர் நேர மாணவர் மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் ஹராமா ஹலாலா என்ற சுற்றை இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். மாணவ செல்வங்களே, என்ன சுற்று பார்க்குறோம்?
ஹலாலா.
கரெக்டாக சொல்லுங்க. அடுத்தது அல் புரூஜ் நட்சத்திரங்கள். உங்களுடைய நம்பர் என்ன சொல்லுங்க?
8.
நம்பர் 8. மது அருந்துவது ஹராமா ஹலாலா?
ஹராம்.
மது அருந்துவது ஹராமா?
ஹராம்.
எந்த காரணத்துக்காகவும் மது குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது, ஹராம்.
ஹராம்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது.
நிறைய பேர் குடிக்கிறாங்க, டாக்டர்லாம் கூட குடிக்கிறாங்களே,
அது
படித்தவங்கெல்லாம் குடிக்கிறாங்க, கல்லூரி பேராசிரியர் குடிக்கிறாங்க, அறிவில்லாமல் குடிக்கிறாங்க.
அறிவில்லாமல் குடிக்கிறாங்க.
அப்போது மது குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது, ஹராம் தானா?
ஹராம் தான்.
கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களா?
கான்ஃபிடென்ட்.
கம்ப்யூட்டர்கிட்ட கேட்டுருவோமா?
கேட்டுருவோம்.
கம்ப்யூட்டர் ஜி, மது அருந்துவது ஹராம், சரியான பதில். காரணம் சொல்லுங்க.
ரசுல்லா அதை குடிக்க தடை விதிச்சாங்க.
ரசுல்லா மது குடிக்க தடை விதிச்சாங்க. எப்போ தடை விதிச்சாங்க?
ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு வாட்டி மது அருந்துட்டு போதையில் வந்து கேமலுடைய ஹம்பை வெட்டிட்டாங்க. அப்பத்துலேருந்து ரசுல்லா மது அருந்தக்கூடாதுன்ட்டு அப்போது தடை விதிச்சாங்க.
ரசுல்லா வந்து மது அருந்த கூட அப்போ தடை விதிச்சிட்டாங்க. அதுதான் காரணமாக மது அருந்தக்கூடாதுன்றதுக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி மது அருந்தலான்றது இருந்ததா?
அவங்க இல்லை, போதை தரக்கூடிய விஷயத்த பயன்படுத்த
இல்லை, அம்சார் அலி அல்லாஹ்வுடைய அந்த செயலுக்கு பிறகுதான் மது ஹராம்னா, அதுக்கு முன்னாடி அப்போ மது குடிச்சிட்டு இருந்தாங்களா?
இல்லை, அது ஒரு காரணம்.
மது குடிக்கலாமா?
அது ஒரு காரணம்.
இல்லை, அதுக்கு முன்னாடி மது குடிக்கிற பழக்கம் இருந்ததா?
அதற்கு முன்னாடி வந்து மது குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சஹாபாக்கெல்லாம் மது அருந்துட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மதுவை வந்து தடை செஞ்சிடறாங்க. உடனே வந்து அந்த மது வந்து வாயிலிருந்து எல்லாத்தையும் துப்பிட்டு அது ஹராம்னால வந்து எல்லாமே வந்து நீக்கப்படுதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது அருந்ததை ஹராம் செஞ்சுருக்காங்க.
மது அருந்து ஹராமுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மது அருந்துவது ஹராமா ஹலாலா? மாணவ செல்வங்கள்கிட்ட கேள்வி கேட்டிருந்தோம். அது ஹராம் தான் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. படித்தவர்கள், நிறைய அரசு பொறுப்பில் உள்ளவர்களும் மது அருந்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அறிவில்லாமல் தான் அருந்துகிறார்கள். மது என்பது மனித சமூகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியது என்பதை மாணவ செல்வங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது ஹராமாக்கப்பட்ட சம்பவத்தையும் சொல்லும்போது நபித்தோழர்கள் ஆரம்பத்தில் மது அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆன் வசனம் அருளப்பட்ட பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை முழுமையாக தடை செய்ததையும் சொல்லி காட்டுகின்றார்கள்.
அல் புரூஜ் முழுமையாக 20 புள்ளிகளை பெறுகிறார்கள். அல் ஃபதக் வெற்றி, தொடர்ந்து வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அல் ஃபதக். ஓகேவா? போவோமா? உங்க நம்பர் சொல்லுங்க பார்ப்போம்.
4.
நம்பர் 4, தங்க நகை. இன்னைக்கு நிறைய தங்க நகைகள் ஆபரணங்கள் வந்துட்டு இருக்கு. இல்லை, ஆண்கள் தங்க நகை அணிவது ஹராமா ஹலாலா அப்படின்றது உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி. சொல்லுங்க, ஆண்கள் தங்க நகை அணிவது ஹராமா ஹலாலா?
ஹராம்.
ஹராம். ஹராம் தானா?
ஆமாம்.
ஏன் ஹராம்? கொஸ்டின் வருதுல்ல.
ஏன் ஹராம்னு தெரியல.
பெண்கள் வந்து வீட்டில் தங்க நகைகள் போடுறாங்க,
பெண்கள் போடலாம், ஆண்கள் வந்துட்டு வெளி தான் போடணும்.
ஆண்கள் போடக்கூடாதுன்றீங்க, ஹராம்ன்றீங்க.
ஆமாம், ஆண்கள் தங்கம் போடுறது ஹராம்.
ஹராம்ன்றீங்க. அதான் சார் பதில் நினைக்கிறீங்களா?
ம், கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மாவா?
ஆ, கன்ஃபார்ம்.
உறுதியாக இருக்கீங்களா?
உறுதி.
ஆ, கான்ஃபிடென்ட், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லையா?
கான்ஃபிடென்ட். எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
உண்மையிலேவா? உங்கள் வீட்டில் நீங்கள் தங்க நகை போடலைன்றதுனால ஹராமுன்னு சொல்லலை.
நான் போட மாட்டேன்.
நீங்கள் போட மாட்டீங்க. உங்கள் வீட்டில் வேறு யாரும் உங்கள் சொந்த பந்தங்கள் போடலையா? பக்க
பெண்கள் மட்டும் பெண்கள் போடுவாங்க, ஆண்கள் போட மாட்டாங்க.
ஆண்கள் போட மாட்டாங்க. சரி, கம்ப்யூட்டர் ஜி, ஆண்கள் தங்க நகை அணிவது ஹராம். சரியான பதில். காரணம் சொல்லணுமே,
ரசூல்லா தடை விதிச்சிருக்காங்க.
என்னன்னு சொல்லி தடை விதிச்சாங்க?
தெரியல.
ரசூல்லா தடை விதிச்சிருக்காங்க. அப்படியே உறுதியாக இருக்கணும். முதல்ல இருந்த அந்த கான்ஃபிடென்ட் ஏன் எல்லாம் போகுது? ஆண்கள் தங்க நகை அணிவதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். சரியான பதிலை சொல்லி அல் ஃபதக் அணியினர் முழுமையான 20 புள்ளிகளை பெறுகிறார்கள். அடுத்ததாக அல் அஹ்ராஃப், உங்கள் நம்பர் சொல்லுங்க.
9.
நம்பர் 9, காலான் ஹராமா ஹலாலா?
ஹலால்.
காளான்,
ஹலால்.
காளான் ஹலால் தானா? காளான் என்பது ஹலால் என்று சகோதரர் சொல்றாரு. உறுதியாக இருக்கீங்களா? ஓகேவா? டீம் என்ன சொல்றீங்க? ஹலால் தானா? முழுமையாக டீமே சொல்றீங்க ஹலாலுன்னு சொல்றீங்க. காளான் ஹலால். எந்த மாற்று கருத்து இல்லையா? ஓகேவா? கம்ப்யூட்டர் கேட்டுருவோமா? கம்ப்யூட்டர், காளான் ஹலால் சரியான பதில். காளான் என்பது என்ன?
மஷ்ரூம்.
மஷ்ரூம். ஓகே. என்ன காரணத்துக்கு அதை வந்து ஹலால்னு சொன்னீங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாஹ்வும் அதுக்கு தடை விதிக்கலை.
தடை விதிக்கல. மாஷா அல்லாஹ். சரி, அதாவது நிறைய பொருட்கள் இந்த உலகத்தில் உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை தடை செய்திருக்கிறார்களோ அதை தவிர்த்து மற்றவை நாம் உண்பதற்கு ஹலாலான பொருள் என்ற சரியான ஒரு பதிலை அல் அஹ்ராஃப் அணியினர் சொல்லி முழுமையான 20 புள்ளிகளை பெறுகிறார்கள். அன்னூர் ரெடியா? போயிடுவோமா? கேள்வி கேட்டுருவோமா? நம்பர் சொல்கிறீங்களா? 2 நம்பர் இருக்கு. உங்களுக்கு ஈஸியான நம்பர் நீங்களே சூஸ் பண்ணலாம்.
2 2.
நம்பர் 2. நல்ல பெரிய தட்டாக வந்திருக்கு. தங்கத்தட்டு. தங்கத்தட்டில் உணவு அருந்துவது ஹராமா ஹலாலா? சரி, நல்லா டிஸ்கஸ் பண்ணீங்க. ஹராமா ஹலாலா?
ஹராம்.
ஹராம். தட்டு, தட்டில் சாப்பிட்றது, தங்கத்தட்டில் போட்டு சாப்பிட்றது ஹராம் தானா?
ஹராம். ஹராம். ஹராம்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கான்ஃபிடென்ட்?
கான்ஃபிடென்ட்.
உறுதியாக இருக்கீங்களா?
உறுதியாக இருக்கு.
கேட்டுருவோமா? பதில் தப்பாக இருந்துச்சுன்னா புள்ளி போயிடும். நீங்கள் இப்போ முன்னேறி வந்துட்டு இருக்கிறீங்க, முதல் இடத்துக்கு வந்திருக்கீங்க.
ஹராம் தான்.
ஹராம் தானா? கம்ப்யூட்டர், தங்கத்தட்டில் சாப்பிடுவது ஹராம். சரியான பதிலை சொல்லியிருக்கிறீங்க. காரணம்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு இருக்காங்க. அது தங்கத்தட்டில் சாப்பிட்றது வந்து ஆடம்பரம், அதனால சாப்பிடக்கூடாது.
ஆடம்பர வாழ்க்கைக்கு வாழக்கூடாதுனாங்களா, தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடாது சொன்னாங்களா?
ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடாதுன்னா
இப்போ தங்கத்தட்டில் அப்போ சாப்பிட்லாமா?
கூடாது.
ஆடம்பர வாழ்க்கைன்னாக்கா இப்போ கோட் போடுறது ஆடம்பர வாழ்க்கையா? ஏசி போட்டிருக்கோம், அந்த மாதிரி தங்கத்தட்டில் சாப்பிடலாம் தானே?
ஆடம்பரமாக வாழ்கிறது வந்து ஒரு ஸ்டைலாக காமிக்கிற மாதிரி.
ஆ,
அதுலேயே ஒரு கட்டையும் வச்சுருக்காங்க, அதுவும் ஒரு ஆடம்பரம் தானே.
இப்போ தட்டு வந்து தங்கத்தட்டில் சாப்பிடலாமா கூடாதா?
கூடாது.
அதுதான் ஏன் கேட்குறேன். ஆடம்பரம்னா எல்லாமே நிறைய ஆடம்பரம் வருதுல்ல, தங்கத்தட்டை ஏன் அதில் எடுத்துகிட்டு வர்றீங்க? இப்போ கோட்டு வந்து இப்போ ஹராமா ஹலாலா?
ஹலால் தான்.
இது ஆடம்பரமா இல்லையா?
அது வந்து.
ம், சொல்லுங்க.
சொர்க்கத்துல வந்து தங்கத்தட்டுல சாப்பிடுவாங்களாம், கொடுப்பாங்களாம்.
ம்,
அதனால இப்பயே நீங்க தங்கத்தட்டுல சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க
யார் சொன்னது?
நபி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, சொர்க்கத்தில் வந்து தங்கத்தட்டில் உணவு அளிக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இங்கு தங்க தட்டில் சாப்பிடுவதை நமக்கு தடை செய்திருக்கிறார்கள். சரியான பதிலை சொல்லி சரியான காரணத்தை சொல்லி அன்னூர் அணியினர் அவர்களுடைய முதலிடத்தை தொடர்ந்து பதிய வைக்கக்கூடிய அளவிற்கு 20 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அடுத்து அல் கலாம் எழுதுகோள், உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் நம்பர் 10 பியர், ஆல்கஹால் இல்லாத பீர் ஹராமா ஹலாலா?
ஹலால். ஹலால்.
பியர்
ஹலால். போதை இல்லைன்னா ஹலால் தான்.
போதை இல்லைன்னா ஹலால், அது நான் ஆல்கஹால். ஆல்கஹால் இல்லாத பீர் ஹலாலா?
ஹலால் தான்.
ஹலால் தானா? 4 பேரும் ஒரு கருத்தில் இருக்கீங்களா? டிஸ்கஸ் நிறைய பண்ணீங்களா? ஒரே கருத்தா மாறுபட்ட கருத்து இருக்கா?
ஒரே கருத்து தான்.
ஒரே கருத்து. சரி, ஓகே. கம்ப்யூட்டர் சரியான பதில். எப்படி கரெக்டாக சொல்லியிருக்கீங்களா? பியர் வந்து ஆனால் அது போதை இல்லைன்னா குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. காரணம் என்ன?
போதையை தராத எந்த விஷயமா இருந்தாலும் அது ஹலால் தான்.
போதை தராத எதுவாக இருந்தா ஆ
எந்த விஷயமா இருந்தாலும் இல்லை. அந்த மாதிரி ஒரு லிக்விட் சப்ஸ்டன்ஸில் போதையை தரக்கூடாமல் இருந்துச்சுன்னா அது ஹலால் தான்.
ம் ஆ கொடுங்க தம்பி, இதை சொல்கிறாங்க.
அது சாதாரண ஒரு ஜூஸ் தானே.
ஜூஸ் தானா?
அதில் போதையை கலந்தாதான் அது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு கெடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன காரணம் தான், நம்ம உடலை வந்து கேன்சர் அந்த மாதிரி அல்லாஹ் கொடுத்ததை வந்து கெடுக்குறது. இப்போ இது கெடுக்காதுல்ல.
நான் ஆல்கஹால் பீர் கெடுக்காது. சரி, ஓகே. ஹராமா ஹலாலாவுடைய கடைசி கேள்விக்கான பதில், ஆல்கஹால் இல்லாத பீர் ஹலால் தான். அது உடலுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதில் ஆல்கஹால் கலக்கப்படவில்லை, அதில் போதை இல்லை என்பதனால் அது ஹலாலான ஒன்றுதான், அது ஒரு ஜூஸ் போன்ற ஒன்று என்று சரியான பதிலை சொல்லி அல் கலம் அணியினர் 20 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். ஹலாலா ஹராமா என்ற இந்த சுற்றில் அனைத்து மாணவ செல்வங்களும் நல்ல முறையில் பதிலளித்திருக்கின்றார்கள். அல்கலம் எழுதுகோள் 40 புள்ளிகளும், அன்னூர் ஒளி 30 புள்ளிகளும், அல் அகராஃப் சிகரங்கள் 30 புள்ளிகளும், அல் ஃபதக் வெற்றி 30 புள்ளிகளும், அல் புரூஜ் நட்சத்திரங்கள் 40 புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி மாணவர் மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மாணவர் மேடை நிகழ்ச்சியின் 5வது சுற்று ஆரம்பமாகிறது. இது துவா பிரார்த்தனைக்கான ஒரு சுற்று. இது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரார்த்தனை பற்றி சொல்கின்ற போது அத்துவாவுல் இபாதா, பிரார்த்தனை என்பது வணக்கம் என்று சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இந்த பிரார்த்தனை குறித்து இஸ்லாமிய சமுதாயத்திலே தவறான பல நடைமுறைகள் இடம்பெறுகின்றது. முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை அவுலியாக்களிடம் போய் கேட்கக்கூடிய முறைகளும், அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய இணை வைப்பாளர்களாக முஸ்லிம்கள் இந்த பிரார்த்தனையின் காரணமாக ஆகக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. பிரார்த்தனை பற்றி நிறைய விழிப்புணர்வை இந்த சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டும். மாணவ சமூகத்தை வைத்து தற்பொழுது இந்த நிகழ்ச்சி மூலமாக துவா குறித்த ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துகின்றோம். இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ், ஒரு துவாவை அவர்களுக்கு நம்ம சொல்லுவோம். டீமில் உள்ள ஒருத்தர் மட்டும் எழுந்திரிச்சு வெளியே வருவாங்க. அவங்கக்கிட்ட அது என்ன துவான்றதை நம்ம காட்டுவோம். காட்டினதுக்கப்புறம் அந்த துவாவை ஆக்ஷன் மூலமாக தன்னுடைய அணிக்கு அவர் அந்த துவாவை கற்றுத்தரணும். அது என்ன துவா? உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தில் ஏற போகிறோம். வாகனத்தில் அமர்றதுன்னா இது வாகனத்தில் அமரக்கூடியது. இந்த வாகனத்தில் அமரக்கூடிய இந்த துவா அப்படின்றத ஆக்ஷன் மூலமாக அவங்க கற்றுத்தரணும். ஆக்ஷன் தான் இருக்கணும். வாயில திறந்து வாகனத்தில் ஏறும் துவா அப்படின்னு சொல்லக்கூடாது. இது மாதிரி நம்ம இந்த நிகழ்ச்சி அமைச்சிருக்கிறோம். அந்த டீமை சார்ந்தவர்கள் இந்த துவாவை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்கும் புள்ளி, நீங்கள் அந்த துவாவை சொல்கின்ற போது அதற்கும் புள்ளி என்ற அடிப்படையில் சுற்றை நாம் வடிவமைத்திருக்கிறோம். நம்பருக்கு போயிடுவோமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒவ்வொரு நேரத்திலும் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனையை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். ஆனால் நம்ம மக்கள்கிட்ட அது ரொம்ப அலட்சிய போக்காக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் துவா என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அந்த துவாவுக்கு உள்ளே போகிறோம். இப்போ அல் புருஜ் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன நம்பர் வேணும்? நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க போகிறீங்க.
3.
நம்பர் 3. யார் வரீங்க? ஆக்ஷனுக்கு யார் வரீங்க? வாங்க, ஆக்ஷன் பண்ணி உங்களுடைய குழுவுக்கு அதை நீங்கள் சொல்லணும்.
வீட்டினுள் நுழையும் போது ஓதும் துவா.
முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் மூலமாக நீங்கள் உணர்த்துறீங்க உங்கள் குழுவுக்கு.
கழிவறையில் நுழையும் போது ஓதும் துவா.
சரியா? ஆக்ஷன் மூலமாக சொல்லி கொடுத்துட்டாரா? சரி, இப்போ துவாவை சொல்லுங்க.
அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குப்சி வல் கபைஸ்.
மாஷா அல்லாஹ். கழிவறையில் நுழையும் போது ஓதும் துவா, அதை நம்ம அந்த அட்டைப்படத்தில் வந்து எழுதி வச்சுருந்தோம். அதை அவர் வந்து தன்னுடைய குழுவினருக்கு அது என்ன துவா என்பதை எடுத்து சொல்லி அதன் மூலமாக தன்னுடைய குழுவுக்கு புள்ளிகளை சேர்த்து கொடுத்துருக்காரு. குழுவில் இருந்தவர்களும் பிரார்த்தனையை, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த பிரார்த்தனையை கற்றுத்தந்தார்களோ அந்த பிரார்த்தனையை சொல்லி அவர்கள் அந்த புள்ளிகளை முழுமையாக பெற்றிருக்கிறார்கள். ஆக்ஷன் மூலமாக குழுவுக்கு சொன்னதற்காக 50 புள்ளிகளும், துவாவை சரியாக சொன்னதற்காக 50 புள்ளிகளும், 100 புள்ளிகளை அல் புரூஜ் நட்சத்திரம் அணியினர் பெறுகிறார்கள். அடுத்து அல் ஃபத்தாக் நம்பர் சொல்லுங்க.
5.
நம்பர் 5. வாங்க, யார் வர்றது? வாங்க. நீங்கள் உங்களுடைய ஆக்ஷன் மூலமாக தான் அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும். நீங்கள் வாய் திறந்து வார்த்தையை சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த இதிலேருந்து வெளியேறிடுவீங்க. சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள், அவர் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். ம், என்னன்னு சொல்லுங்களேன். நீங்கள் வாயை திறக்கலாம், அவர் தான் திறக்கக்கூடாது. ஆ ஆ, அவருக்கு அறிவில்லையான்னு கேட்குறீங்களா?
சொல்லுங்க. அவரு உங்களுக்கு சொல்றாரு, நீங்க சொல்லலாம். அவரு தான் சொல்லக்கூடாது, நீங்களும் சொல்லலாம்.
கல்வி கற்கும்போது
கல்வி கற்கும்போது என்ன பண்ணணும்?
ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
கல்வி கற்கிறதுக்கு உள்ளதா அது?
ரப்பி ஜித்னி.
அவர் என்ன சொல்றாருன்றதை சொல்லுங்க.
ரப்பி ஜித்னி இல்மா.
அதாவது இந்த டீமுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, சுற்றி இப்போ நம்ம அந்த துவாவை தான் போட்டிருக்கோம் சரிங்களா? தம்பி வந்து படிக்கிறாரு, மூளை இல்லையான்னு கேட்குறாரு, ஞானத்தை வளர்க்கணுன்றார். அவரும் என்னென்னவோ சொல்லி பார்க்குறாரு. கல்வி ஞானத்துக்காக அல்லாஹ்கிட்ட கேட்குறது என்னப்பா அப்படின்றத சொல்ல முயற்சி பண்ணார். சரி, கல்வி ஞானத்தை அதிகரிக்கிறதுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனையை வந்து நம்ம எழுத்து வடிவில் வச்சுருந்தோம். அதை ஆக்ஷன் மூலமாக தன்னுடைய அணியினருக்கு சொல்லி, அதே போன்று அந்த அணியினரும் அந்த துவாவை சொல்லியிருக்கிறாங்க. முழுமையான 100 மதிப்பெண்களை அல் ஃபதக் அணியினர் பெறுகிறார்கள். அடுத்து அல் அகராஃப் நம்பர் சொல்லுங்க.
1.
நம்பர் 1. யார் ஆக்ஷன் பண்ணுறது? யார் சரிங்களா? வாங்க, உங்கள் டீமை நீங்கள் தான் வந்து இப்போ இது பண்ணணும். வாங்க, இப்படி வாங்க. ஓகேவா? துவாவை நல்லா பார்த்துட்டீங்களா? ஆக்ஷன். இங்கே வாங்க தம்பி, இங்கே வாங்க.
சாப்பிட்டு முடித்த பின் ஓதும் துவா.
ஆ
சாப்பிடும்போது ஓதும் துவாவை கூற மறந்துவிட்டால் ஓதும் துவா. பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வாஹிரிஹி.
மசாலா கேட்கறதுக்குள்ளே உள்ள அடுத்தடுத்து போயிட்டாங்க பசங்க. ஓகே, பொதுவாக இன்னைக்கு மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த பிஸ்மில்லா சொல்கிறது பெரும்பாலான மக்கள்கிட்ட கிடையாது. பிஸ்மில்லா சொல்ல மறக்கிறது இல்லாமல் அடுத்தது ஒரு நினைவூட்டலுக்காக நீங்கள் மறந்துட்டீங்கன்னா வேறொரு வாசகத்தை சொல்லுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அதையும் மக்கள் கடைபிடிக்கிறது இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் இது குறித்து பெரிய ஒரு எச்சரிக்கையும் நமக்கு தந்திருக்கிறார்கள். சில வீடுகளில் வந்து ஷைத்தான் வருகின்ற போது, வீட்டுக்குள்ளே நுழைகின்ற போது இறை நினைவு இல்லாமல் உள்ளே நுழைகின்றதும், இறை நினைவு இல்லாமல் உணவருந்துகின்ற போது ஷைத்தான் அந்த வீட்டில் குடி கொண்டு வருவான், அந்த வீட்டில் உள்ள அந்த உணவு தான் அவனுடைய உணவு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறான். யார் வீட்டுக்குள்ளே இறை நினைவோடு வந்து இறை நினைவோடு உணவு அருந்துகிறார்களோ அந்த நேரத்தில் சைத்தான் என்ன பண்ணுவானா, நமக்கு இன்னைக்கு தங்க இடம் இல்லை, சாப்பிட உணவில்லை என்று அவன் வந்து பாழாய்ப்படுவான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சாப்பிட ஆரம்பிக்கின்ற போது நிச்சயமாக இறை உணர்வு என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும். பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டோம் என்று சொன்னால் என்ன சொல்லணும்?
அவ்வலிஹி வாஹிரிஹி. மாஷா அல்லாஹ். சரி, சரியான விஷயங்களை சொல்லி அல் ஆராஃப் அணியினர் 100 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அடுத்து அன்னூர், யார் ஆக்ஷன்?
2.
நம்பர் 2 வாங்க. ஆ,
சஜிதாவா?
பள்ளிவாசலை விட்டு வெளியே போந்துவாவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக.
ஓகேவா? சரி, பள்ளிவாசலை விட்டு வெளியேறுகின்ற போது ஓதக்கூடிய துவா ஆக்ஷன் மூலமாக தன்னுடைய குழுவுக்கு அதை சொல்லி அந்த பிரார்த்தனையும் அவர்கள் சொல்லி முழுமையான 100 மதிப்பெண்களை பெறுகிறார்கள். அன்னூர் தொடர்ச்சியாக முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அல் கலம், உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான். வாங்க, யார் வர்றது? ஆக்ஷன் யார்? வாங்க. ஓகேவா? இங்கே வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க. ஆ, இப்படி இங்கே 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 நின்று ஆக்ஷன் பண்ணுங்க. வாங்க, இந்த இடம் தான் உங்களுக்கு உரியது. ஆ,
தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் ஓதும் துவா.
சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹி அகியானா பாதமா அமிர்தானா வலஹி மிஷூர்.
சரி, ஓகே. இந்த அவசர உலகத்தில் மனிதனுடைய யதார்த்தம் என்ன, எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவசர உலகம். வீட்டுக்குள்ளே நுழையும் போது வேகமாக போகிறது, சாப்பிடும்போது வேகமாக சாப்பிட்றது, காலையில் எழுந்திருக்கும் போதே அந்த வேலை இந்த வேலை படிக்கணும், எவ்வளவோ வேலைகளில் மனிதன் அவசர உலகத்தில் இருக்கும்போது தூங்கி எழுந்திரிச்ச உடனே என்ன துவா ஓதணுன்றதை ஆக்ஷன் பண்ணி சகோதரர் செஞ்சு காட்டினாங்க. அதற்கு அழகான முறையில் நம்ம சகோதரர்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல்ல அல்லாவை புகழ்ந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை சொல்லியிருக்கிறாங்க. அல்கலம் அணியினர் சரியான அந்த ஆக்ஷன் பண்ணி சரியாக பிரார்த்தனையை சொன்னதற்காக 100 புள்ளிகளை பெறுகிறார்கள். ஐந்தாவது சுற்று இறுதி புள்ளிகளை பார்ப்போம். ஐந்தாவது சுற்றுடைய இறுதியில் அல் கலாம் எழுதுகோள் 100 புள்ளிகளும், அன்னூர் ஒளி 100 புள்ளிகளும், அல் அகராஃப் சிகரங்கள் 100 புள்ளிகளும், அல் ஃபதக் வெற்றி 100 புள்ளிகளும், அல் புரூஜ் நட்சத்திரங்கள் 100 புள்ளிகளும் பெற்று அனைத்து குழுவினரும் அனைத்து மாணவர்களும் சரியான முறையில் துவாவை சொல்லி இந்த சுற்றிலே முழுமையான மதிப்பெண்களை அனைத்து குழுவினர்களும் பெற்றிருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ்.